ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் வெக்கேஷனுக்காக அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அக்காவோட வார்ட்ரோப் வந்து இப்படி ட்ரெஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. சரி, வீடியோ எடுத்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஐடியா தோணுச்சு. ஒன்று ஒன்று அரேஞ்ச் பண்ணிட்டு ஒன்று ஒன்று வெளியே வந்து சார்ட் பேப்பரில் வந்து நேம் போட்டு ஒட்டிடுவாங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும் வந்து எடுத்து பார்க்குறப்ப. இப்போ regular top, night dress, nightie இந்த மாதிரி போடுறப்ப நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேட தேவையில்ல. இது வந்து மேலே வந்து ஆஃபீஸ், அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் ஆஃபீஸ் பேகு, லேப்டாப் பேகு இதெல்லாம் வந்து மேலே வச்சுருக்காங்க. கீழே வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து நைட்டி நேம் போட்டு நைட்டி வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டோம் அப்படிங்கிறப்ப நமக்கு தேவையானது எதுவோ அதை வந்து நம்ம எடுத்து பிக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நைட் ட்ரெஸ். நைட் ட்ரெஸ் வந்து நம்ம செட்டாக வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பேண்ட்டு தனியாக, டாப் தனியாக வந்து தொலைஞ்சி போகாது. அதனால் ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து கேரி பண்ணுறதுக்கு. இது வந்து ரெகுலர் டாப், ரெகுலராக நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்க டாப்பு. இது வந்து இன்னர் வியர் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்காங்க ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து பேண்ட்டு, ஷால், ரெகுலர் டாப்பு இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து ஆஃபீஸ் வேர்க்காக ரெகுலர் பேண்ட்டு, அந்த டாப்புக்குரிய பேண்ட்டு, ரெகுலர் பேண்ட்டு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. அதை வந்து ஃபோல்டு பண்ணி எல்லா ஷாலும் சேர்ந்தாப்புல வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டும் தனித்தனியாக இருக்காது, மிஸ் ஆகாது. இந்த அப்போலோ பாக்ஸ் வந்து கர்ச்சீஃப் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஆஃபீஸ் போடுறதுக்காக ரெகுலர் டாப்பு, ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டாப் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு போட்டு போகிறதுக்குரிய பேண்ட்டு, அதுக்கு வந்து மேட்சாக இருக்கக்கூடிய பேண்ட்டு வந்து இதில் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறதும் ஆஃபீஸ் போகிறதும் ரெண்டும் வந்து மிங்கிள் ஆகாமல் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்காக. அது வந்து கீழே வந்து நம்ம யூஸ் பண்ணாமே சில ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் வந்து ஒரு ரேக்கில் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இன்னர் வியர், நமக்கு தேவையான இன்னர் வியர் தனியாக வச்சுருக்காங்க. இது வந்து வீட்டுக்கு மட்டும் போடுற ட்ரெஸ்ஸஸ், ஏதாவது பழைய ட்ரெஸ்ஸு எதனா க்ளீன் பண்ணுறப்ப ஏதாவது சில ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சுருக்க ட்ரெஸ்ஸஸ் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஹேண்ட் பேக் வச்சுருந்தாங்க. அதில் வந்து பாப்பா எடுத்து ஹேண்ட் பேக் எடுத்து எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நான் அதுக்குள்ளே போகவும் வீடியோ எடுத்துட்டேன். இது வந்து பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அது வந்து மேலே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ் தான் வந்து இந்த மாதிரி ஷீட் போட்டு ஒட்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீட்டிலே இருக்கோம் அப்படிங்கிறப்ப இது வந்து நம்ம செஞ்சோம்னா அந்த ஆர்கனைசரு வாங்கிறதுக்குரிய அமௌண்ட் வந்து நமக்கு வந்து சேவ் ஆகும்.